ஹலோ நண்பா, இன்னைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா மோஸ்ட் வாண்டட் சீரியல் கில்லரை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அமெரிக்காவில் வந்து ஒரு ஆள் வந்து ஒரு வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஒரு நாள் நைட் என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஒரு ஆள் வந்து எதையோ பார்த்து ரொம்ப பயந்து போய் 911 அப்படிங்கிற ஒரு நம்பருக்கு வந்து கால் பண்ணி எனக்கு வந்து உதவி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அந்த ஒரு காலை பிக் பண்ண போலீஸ் ஆஃபீஸர் வந்து நீங்கள் தயவு செஞ்சு பயப்படாதீங்க, எதுக்கு இவ்வளோ பயத்தோட எனக்கு வந்து கால் பண்ணீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி உதவி நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் வீட்டு வாசல்ல ஒல்லிய ஒரு ஆள் வந்து ஒரு கையில கத்தியும் இன்னொரு கையில எங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய பூனைக்குட்டியும் வச்சுட்டு நின்றுட்டு இருக்கிறாரு. ஸோ அப்படி அந்த நின்றுட்டு இருக்க ஆளை பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து நீங்க எதையும் நினைச்சு பயப்படாதீங்க, நாங்க உங்களை காப்பாத்துறதுக்கு 3 போலீஸ் வந்து அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி அவரை காப்பாத்துறதுக்கு 3 போலீஸ் வந்து அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்படி போன ஆஃபீஸர் 3 பேர் இறந்து போயிட்டாங்க சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஸோ என்னடா பிரகாஷ் நடந்துச்சு, ஒரு ஆளை காப்பாத்துறதுக்கு தானே போலீஸ் பண்ணாங்க, அவங்க 3 பேர் எப்படி இறந்து போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தானே நீங்க நினைக்கிறீங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம வந்து இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வீடியோ பார்க்குற ஆட்கள் இன்னும் நம்ம வீடியோக்கு லைக் கொடுக்காம நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் அந்த 3 போலீஸ் ஆஃபீஸர் யார் கொன்னா எதுக்கு கொன்னான்னு சொல்லி ஒன் பை ஒன்னா டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோ வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போது வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அமெரிக்காவில் ஒரு ஆள் வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. காலையில் ஆஃபீஸ்க்கு போயிட்டு எப்போவுமே வந்து மனுஷன் வந்து ஈவினிங் தான் வந்து ரூமுக்கு வருவார். அப்படி ரூமுக்கு வர ஆள் வந்து அந்த ஒரு வீட்டில் வந்து தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. எதுவும் பொருட்கள் வாங்கணும் இல்லை எதுவும் கடைக்கு போகணும் அப்படின்னா அந்த ஒரு ஆள் வந்து தனியாக தான் போகிற மாதிரி இருக்கிறோம். ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஒரு ஆள் வந்து எதையோ பார்த்து பயந்து போய் 911 அப்படிங்கிற ஒரு நம்பருக்கு வந்து கால் பண்ணுறாரு. அந்த சைடு இருந்து ஒரு போலீஸ் வந்து அந்த ஒரு காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. சார் உங்களுக்கு நாங்கள் எந்த மாதிரி உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த ஒரு ஆள் வந்து ரொம்ப பயத்தோடையும் ரொம்ப அழுதுகிட்டையும் வந்து ஒரே ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்றாங்க. எங்கள் வீட்டு வாசல்ல ரொம்ப ஹைட்டா ஒரே ஒரு ஆள் வந்து நின்றுட்டு இருக்கிறாரு. ஒரு கையில கத்தியும் இன்னொரு கையில பூனைக்குட்டியும் வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு. அந்த ஒரு ஆள் வந்து எங்களை கொலை பண்ணிடுவாரோ இல்லை என் வீட்டுல வளர்க்குற அந்த பூனை கையில வச்சிருக்க பூனை வந்து கொலை பண்ணிடுவாரோன்னு சொல்லி எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு. தயவு செஞ்சு உங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு 3 போலீஸ் அனுப்பி என்னை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சைடு அந்த ஒரு ஆள் வந்து கதறிட்டு இருக்கிறாரு. ஸோ போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்றாருன்னா, சார் நீங்க தயவு செஞ்சு எதையும் பார்த்து பயப்படாதீங்க, நாங்க வந்து உங்களை காப்பாத்துறதுக்கு வீட்டுக்கு வந்து ஒரு போலீஸ் அனுப்புறோம். ஒரு போலீஸ் இல்ல 3 போலீஸ் வந்து நாங்க அனுப்புறோம். தயவு செஞ்சு நீங்க வந்து பயப்படாதீங்க, கண்டிப்பா நாங்க வந்து உங்களை காப்பாத்திரோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு போலீஸ் வந்து ஹோப் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம எங்க டீம் வந்து அங்க வர வர நான் வந்து உங்ககிட்ட காலில் வந்து கனெக்ட்ல இருக்கிறேன், அப்பப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி நீங்க வந்து பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்போ அந்த ஆள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த ஒரு ஆள் வந்து கையில கத்தியோடையும் பூனையை வந்து ஃபேஸ் கிட்டையும் கொண்டு போய்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து எங்க நின்று அந்த ஒரு ஆளை வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டோர்ல வந்து லென்ஸ் மாதிரி இருக்குது சார், அந்த லென்ஸ் வழியா நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அந்த ஒரு ஆள் வந்து அவர் ஃபேஸ் கிட்ட என் பூனை வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒரு ஆள் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறாரு, என்ன மாதிரி ட்ரெஸ் வந்து வியர் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ரொம்ப ஒல்லியா ஹைட்டா மூஞ்சி சுருகி போன மாதிரி ஒரு காட்டுவாசி மாதிரி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மேல வந்து ஓவர் கோட்டு வித் டை வந்து போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இது ஒரு டீசென்டான ஒரு ஆளா இருப்பாரோ, இல்லைன்னா இவங்களுக்குள்ள வந்து பரம பகை வந்து இருக்கிறதுனால அவரை வந்து பழி வாங்குறதுக்காக அந்த ஒரு ஆள் வந்து வெளியே நிப்பாரோ அப்படின்னு சொல்லி இப்போ போலீஸ் மைண்ட்ல வந்து ஒரு சைடு வந்து இந்த மாதிரி தாட் வந்து போய்கிட்டு இருக்கும்போது ஸோ அந்த ஒரு ஆள் வந்து சடனா அலறாரு, ரொம்ப கத்துறாரு. அதை கேட்ட போலீஸ் ஆஃபீஸர் வந்து ரொம்பவே பயந்துட்டாங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு, அந்த ஒரு ஆள் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஒரு ஆள் கத்தியை வச்சு கையில வச்சிருந்த என் வீட்டுல வளர்க்கக்கூடிய பூனையை கழுத்தை அறுத்து கையில தலையோட நின்றுட்டு இருக்கிறாரு, உடம்பு தூக்கி தூர வீசிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட போலீஸ் ஆஃபீஸர் வந்து வெளியே நிக்கிறாரு வந்து ரொம்ப டேஞ்சரான ஆள் போலே அப்படின்னு சொல்லி கூட ஒரு எக்ஸ்ட்ரா 2-3 போலீஸ் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 போலீஸ் வந்து கார்ல வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து அந்த ஒரு ஆள்கிட்ட வந்து கேட்கறாங்க, இப்போ அந்த ஆள் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஒரு ஆள் வந்து லென்ஸ் வழியா பார்த்துட்டு இருக்காரு. கையில ஒரு பூனை தலையோட அவங்க வீட்டை பக்கம் நோக்கி நடந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ அதை பார்த்ததுக்கு அடுத்து அவருக்கு வந்து ஓவரா பயம் வர ஆரம்பிக்குது. அகைன் வந்து போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட வந்து அலறாரு, கத்துறாரு, சார் அவர் எங்க வீட்டை பக்கம் வந்துட்டு இருக்கிறாரு சார், என்னோட உயிர் வந்து போக போகுது, ஸோ அவன் வந்து என்னை கொலை பண்ண போறான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து கத்தி அழுதுட்டு இருக்கிறாங்க. ஸோ போலீஸ் ஆஃபீஸர் வந்து நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம போலீஸ் டீம் வந்து ஆல்ரெடி கிளம்பிட்டாங்க, இன்னொரு 2 நிமிஷத்துல வந்து அங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த ஒரு லென்ஸ் வழியா அந்த ஒரு ஆள் வந்து அவர் என்ன செய்யறாருன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த ஒரு லென்ஸ் வழியா அந்த ஒரு ஆள் வந்து அவர் கண்ணை வச்சு இந்த சைடு யார் நிக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டுல இருக்க ஆள் வந்து ரொம்பவே வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த பூனையோட ரத்தத்தை அந்த ஒரு லென்ஸ்ல வந்து தடை வச்சுட்டு போயிடாரு. அதனால இங்க இருந்து வெளியே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஆளால வந்து பார்க்கவே முடியல. ஸோ அகைன் வந்து கத்துறாரு, அலறாரு. போலீஸ் ஆஃபீஸர்ட்ட வந்து சொல்றாரு, சார் லென்ஸ் வழியா தான் அந்த ஒரு ஆள் என்ன பண்றாரு வைக்கிறாருன்னு சொல்லி என்னால பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ அந்த லென்ஸையும் வந்து என் பூனை, அதாவது வீட்டுல வளர்த்த பூனையோட ரத்தத்தை வந்து தடவிட்டு போயிட்டாரு சார். இதுக்கப்புறம் நான் வந்து எப்படி அந்த ஆள் என்ன பண்றாருன்னு சொல்லி நான் பார்க்க முடியும், அந்த ஒரு ஆள் எந்த சைடோ வந்து என்னை வந்து கொலை பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்துல வந்து அழுதுட்டு இருக்காரு. அட்லாஸ்ட் சைலண்ட் சவுண்ட் வந்து கேட்க ஆரம்பிக்குது. சைலண்ட் சவுண்ட் கேட்க ஆரம்பிக்கும் போது ஸோ வீட்டை சுத்தி வந்து ஒரு அமைதி வந்து நிலவுது. அந்த ஒரு அமைதி நிலவுனதுக்கு அப்புறம் போலீஸ் ஆஃபீஸர் வந்து கார்ல வந்து இறங்குறாங்க. ஸோ அந்த கார்ல இருந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து சொல்றாங்க, இந்த ஒரு ஆளு சார் உங்க டீம் வந்து வந்துட்டாங்க சார் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு ஆள் வந்து காலை வந்து கட் பண்ணிடுறாரு. காலை கட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஒரு கார்ல இருந்து இறங்கின 3 போலீஸ் ஆஃபீஸர் வந்து கையில மைக்கை வச்சுட்டு நாங்க வீட்டை ஃபுல்லா சரௌண்ட் அவுட் பண்ணிட்டோம், ஸோ சுத்தி யாரும் வந்து கையில கத்தியோட நின்றுட்டு இருந்தீங்கன்னா அதே இடத்துல ஃப்ரீஸ் ஆகி அப்படி நில்லுங்க, இல்லைன்னா நாங்க கன் வச்சு சுட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வந்து யாரோ வந்து அங்கே இங்கேன்னு ஓடுற மாதிரி வந்து சவுண்ட் கேட்குது. உடனே போலீஸ் ஆஃபீஸர் என்ன செஞ்சாங்கன்னா, நீங்க வந்து 3 பேரும் 3 திசையில வந்து போய் தேடுங்க, ஒரே திசையில இருந்தோம்னா அந்த ஒரு கொலையாளியை வந்து நம்ம வந்து தப்பிக்க விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் என்ன செய்யறாங்கன்னா, ஒரே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் மட்டும் அந்த ஒரு மெயின் டோர் கிட்ட வந்து போய்கிட்டு இருக்காரு. கீழே பாக்குறாரு, ஒரே ரத்தம். அது மட்டும் இல்லாம பூனையோட தலை ஒரு சைடு கிடக்குது, பூனையோட உடம்பு ஒரு சைடு கிடக்குது, கதவு ஃபுல்லா ரத்தமா இருக்குது, அந்த லென்ஸ் ஃபுல்லா ரத்தமா இருக்குது. அதை மீறி கதவை திறந்து உள்ள வந்து போறாரு. கையில துப்பாக்கியை வந்து எடுத்துக்கிட்டாரு. ஸோ உள்ள யாரும் வந்து இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு என்கிட்ட சரண்டர் அடைஞ்சிருங்க, இல்லைன்னா நான் துப்பாக்கியை வச்சு என்கவுண்டர் பண்ற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாருமே வரவே இல்லை. அட்லாஸ்ட் ஒரு சின்ன இடத்துல இருந்து ஒரு ஆள் மட்டும் எந்திரிச்சு வராரு. ஸோ அவர் வந்து சொல்றாரு, சார் என்னோட வீட்டுல வளர்த்த பூனையை வந்து அந்த ஒரு ஆள் மனசாட்சி இல்லாம கொன்னுட்டாரு சார், தயவு செஞ்சு என்னை இந்த ஒரு இடத்த வந்து காப்பாத்தி கொண்டு போங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு நம்பர், அதாவது அகைன் அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து அந்த ஒரு ஆளுக்கு வந்து கால் பண்றாங்க. நம்ம டீம் வந்து உங்களை ரீச் பண்ணிட்டாங்களா, உங்களை காப்பாத்திட்டாங்களா கேட்கறதுக்கு வந்து கால் பண்றாங்க. அந்த ஒரு டைம் வந்து அந்த ஒரு ஆள் வந்து காலை பிக் பண்ணி போலீஸ் ஆஃபீஸர் வந்துட்டாங்க சார், மித்ததெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இடத்துல வந்து அந்த ஒரு ஆள் வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம போலீஸ் ஆஃபீஸர் அந்த ஒரு போனை வாங்கி பேசிட்டு இருக்கும்போது ஸோ போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஒரே ஒரு விஷயம் தான் வந்து கேட்கிறாரு, அந்த ஆள் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறாரு, அந்த ஒரு ஆள் சேஃபா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் அந்த ஒரு ஆள் வந்து ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு சார் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு காலில் இருந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு வந்து ஒரே சந்தேகம் வர ஆரம்பிக்குது. என்னடா இது, பூனை வந்து இறந்து போயிருச்சு, தலையை துண்டா வெட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு பயந்துட்டு இருந்தாரு, நீங்க என்ன சிரிச்சுட்டு இருக்காரு அவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த ஒரு காலில் இருக்க போலீஸ் ஆஃபீஸர் வந்து வீட்டுக்கு வந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அகைன் வந்து அந்த ஒரு காலில் இருக்க போலீஸ் ஆஃபீஸர் வந்து அந்த ஒரு ஆள் அவுட்ஃபிட் வந்து என்ன போட்டிருக்காரு, அந்த ஒரு ஆள் வந்து பாக்குறதுக்கு எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஒரு ஆள் பாக்குறதுக்கு வந்து ஹைட்டா ஒல்லியா மூஞ்சி சுருங்கின மாதிரி கருப்பு கலர் கோட்டு வித் டையோட நிக்கிறாரு சார் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு காலில் இருக்க போலீஸ் ஆஃபீஸருக்கு வந்து இவரே வந்து கொலை பண்ணிட்டு இவரே வந்து போலீஸை வர வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வந்து வருது. ஸோ அகைன் வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து காலில் இருக்க ஆஃபீஸர் வந்து வீட்டில் இருக்க ஆஃபீஸர்கிட்ட வந்து காலில் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸோ அந்த ஒரு ஆளு தான் வந்து முக்கியமான குற்றவாளி, அவரை தான் நீங்க வந்து கைது செய்யணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வீட்டில் இருக்க போலீஸ் ஆஃபீஸர் பின்னாடி திரும்பி பாக்குற கேப்ல அவரோட தலையை மனசாட்சி இல்லாம கத்தி வச்சு அந்த ஒரு ஆள் வந்து கொலை பண்ணிட்டாரு. ஸோ அந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து கத்தன சவுண்ட் கேட்ட உடனே அகைன் இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து அந்த ஒரு வீட்டுக்குள்ள வந்து வராங்க. அந்த ஒரு வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கீழே தலையே இல்லாம ஒரு போலீஸ் வந்து இறந்து கிடக்குறாங்க. அகைன் அந்த ஒரு காலை வந்து பிக் பண்றாங்க. பிக் பண்ணி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அந்த ஒரு காலில் இருக்க போலீஸ் ஆஃபீஸர் வந்து கேட்கும் போது, சார் நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருக்க போலீஸ் ஒருத்தரை வந்து தலையை வந்து துண்டா வெட்டினாங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க யாரை காப்பாத்த போனீங்கன்னா அவன் தான் வந்து முக்கியமான குற்றவாளி, தயவு செஞ்சு அவரை காப்பாத்துறதுக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்ற கேப்ல இவரையும் வந்து அந்த ஒரு ஆள் வந்து கொலை பண்றாரு. அகைன் இந்த ஒரு சத்தத்தை கேட்டதுக்கு அப்புறம் தூரத்துல இருந்து அந்த ஒரு ஆளை வந்து பார்த்த அந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் என்ன செய்யறாரு அப்படின்னா கன் எடுத்துட்டு ஸ்பீடா வந்து ஓடி வராரு. இவரை வந்து என்கவுண்டர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கேப்ல வந்து அந்த ஒரு ஆள் வந்து கத்தியை தூக்கி வீசி அந்த ஒரு ஆளை வந்து கொலை பண்ணிடுறாரு. ஸோ அகைன் காலையில வந்து இன்னொரு போலீஸ் டீம் வந்து வராங்க. அந்த ஒரு இடத்துல 3 பேர் இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு வீட்டுல வந்து யாருமே இல்லவே இல்லை. ஸோ அகைன் அந்த ஒரு 3 போலீஸ் ஆஃபீஸர் உடம்பு வந்து கலெக்ட் பண்ணி ஒன்று போஸ்ட்மார்ட்டம்லாம் ரிப்போர்ட்லாம் வந்து ரெடி பண்ணி அது ஒரு கேஸ் வந்து ஒரு சைடு வந்து இன்னும் க்ளோஸ் ஆகாம அப்படி இருக்குது. ஸோ அகைன் ஒரு 10-15 நாளைக்கு அப்புறம் வந்து அகைன் வந்து ஒரு கால் வந்து வருது. அகைன் அது ஒரு 991ல வந்து அதே சேம் ஆஃபீஸர் வந்து கால் எடுத்து பேசிட்டு இருக்கிறாரு. சார் என் வீட்டு வாசல்ல வந்து ஒல்லியா ஹைட்டா ஒரு ஆள் மூஞ்சி சப்பி போன மாதிரி கோட் வித் டையோட ஒரு கையில கத்தி இன்னொரு கையில ஒரு பூனையை வந்து கொலை பண்ற மாதிரி நின்றுட்டு இருக்கிறாரு சார், தயவு செஞ்சு என்னை காப்பாத்த வாங்க அப்படின்னு சொல்லி அகைன் வந்து இன்னொரு கால் வந்து அவருக்கு வருது. ஸோ இந்த ஒரு வாய்ஸை நம்ம எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு இன்சிடென்ட் வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து நடந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு போலீஸ் வந்து ரீமைண்ட் பண்ணி பார்க்கும்போது ஸோ ஆல்ரெடி யார் பேசினாரோ அதே ஆள் வந்து அகைன் எனக்கு உதவி வேணும்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருக்காரு. இந்த டைம் வந்து சீக்கிரட்டா வந்து போலீஸ் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து அனுப்புறாங்க. போலீஸ் சைலன்ஸ் சவுண்டை கேட்டதுக்கு அடுத்து அந்த ஒரு ஆள் வந்து அந்த ஒரு இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. அந்த ஒரு வீட்டை வந்து தேடி பார்க்கும்போது அந்த ஒரு வீட்டோட ஃப்ரிட்ஜில் வந்து அந்த ஒரு வீட்டு ஓனரை வந்து கொலை பண்ணி இந்த ஒரு ஆள் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு பூட்டி வச்சுட்டு போயிருக்காரு. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட் வந்து அமெரிக்கால இன்னும் சால்வ் பண்ண முடியாத கேஸா வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் நான் மேலும் எந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசினா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம டெய்லி காலையில 11 மணிக்கு நம்ம சேனல் வந்து கரெக்டாக ஒரு லாங் வீடியோ, அதாவது ஒரு ghost வீடியோ இல்லைனா அமெரிக்கன் லெஜெண்ட் வீடியோ இல்லைனா அந்த urban legend வீடியோ இல்லைனா அந்த சீரியல் கில்லர் வீடியோ, ஸோ இவங்களை பத்தின வீடியோஸ்லாம் வந்து ஹாரராக ரொம்ப த்ரில்லராக வந்து வரும். ஸோ அதெல்லாம் நீங்க மறக்காம செக் பண்ணி பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் வந்து உங்களை மீட் பண்றேன். ஸோ டாடா பை, சி நண்பா.